ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா டீ போடுறது எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ நல்லா ஹாட் வாட்டர் வந்து நல்லா கொதிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா டீ தூள் எடுத்து வச்சுருக்கேன். அதில் 2 ஸ்பூன் போட்டுக்கலாம். இந்த ஸ்டேஜில் 2 ஸ்பூன் போட்டுக்கலாம். நல்லா பாயில் ஆகட்டும். இப்போ ஏலக்காய் எடுத்து வச்சுருக்கேன், அது போட்டுக்கலாம். ஏலக்காவும் போட்டுக்கலாம். நல்லா பாயில் ஆகட்டும். இப்போ இந்த ஸ்டேஜில் பால் ஊற்றிக்கலாம். நான் 4 பேர் குடிக்கிற அளவுக்கு போட்டிருக்கேன். நல்லா பாயில் ஆகட்டும். பாருங்கள், நல்லா பொங்கு கட்டிக்கிச்சு, பொங்கு வருது. சிம் பண்ணி சிம் பண்ணி ஒரு 3 டைம்ஸ் இது பண்ணிக்கலாம், சிம் பண்ணிக்கலாம். இப்போ இந்த ஸ்டேஜில் சுகர் ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி ஒயிட் சுகர் தான் எடுத்திருக்கேன். ஸோ ஒரு 4 டேபிள் ஸ்பூன் போட்டுக்கலாம். 4.5 போட்டுக்கிறேன். இப்போ நல்லா பாயில் ஆகட்டும். ஓகே, நல்லா கொதிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம் டீயை. அவ்வளோதான், சுட சுட டீ ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி சுவாரஸ்யமான வீடியோக்களை உடனுக்குடனே பார்க்க அவர் கிரியேஷன் சேனலை உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you, bye bye.